அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ள 20 அம்ச திட்டங்கள் குறித்து செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த 20 அம்ச கோரிக்கை அடங்கிய வரைவை நெதன்யாகு ஏற்றுக்கொண்டிருப்பதாக அமெரிக்கா தெரிவித்திருக்கும் சூழலில் ஹமாஸினுடைய முடிவுக்காக காத்திருப்பதாக அமெரிக்கா, இஸ்ரேல், கத்தார் அறிவித்திருக்கின்றார்கள். அதேபோல கத்தார் பிரதமரை நேரடியாக தொடர்பு கொண்டு நெதன்யாகு பேசியிருக்கக்கூடிய வார்த்தைகள் கவனம் பெற்றிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். டொனால்ட் ட்ரம்பின் காசா மோதலை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்பினால் பல திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருந்த போதிலும் அதில் பலவற்றை இஸ்ரேல் மறுதளித்திருந்தார்கள். ஹமாஸ் சம்மதித்திருந்த போதிலும் கூட இஸ்ரேலினால் அந்த திட்ட வரைவுகள் நிராகரிக்கப்பட்ட சூழ்நிலையில் காசா போர் நிறுத்தம் என்பது முடியாத அல்லது நிராகரிக்கப்பட்ட ஒன்றாக மாறியிருந்தது. இந்நிலையில் திடீரென இஸ்ரேல் முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் நெதன்யாகு வெள்ளை மாளிகைக்கு சென்று டொனால்ட் ட்ரம்பிடம் ஒரு கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் இந்த திட்டம் குறித்து பெருமையாக பேசும் அளவுக்கு இந்த திட்டம் இருக்கின்றது என்று சொன்னால் நிச்சயமாக இதில் பாலஸ்தீனர்களுக்கும் ஹமாஸ் இயக்கத்தினருக்கும் உள்குத்து இருக்கின்றது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதனால் தான் ஹமாஸ் இந்த திட்டத்தை பரிசீலிக்கின்றோம் என்று கூறியிருக்கின்றார்கள். உடனடியாக சம்மதம் தெரிவிக்கவில்லை. அரபுலக நாடுகளின் தலைவர்கள் அவசரமாக வந்து கத்தார், எகிப்து, சவுதி அரேபியா, துருக்கி மற்றும் ஜோர்டான் போன்றவற்றினுடைய தலைவர்கள் தங்களுடைய வரவேற்பை தெரிவித்திருந்தார்கள். ஆனால் உண்மையில் இந்த திட்ட வரைவு என்ன கூறுகின்றது, ஹமாஸ் ஏன் உடனடியாக இதற்கு சம்மதம் தெரிவிக்காமல் பரிசீலனை செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பவற்றை பார்ப்பதற்கு முன்பாக இந்த ட்ரம்பினுடைய திட்ட வரைவில் என்ன விடயங்கள் எல்லாம் அடங்கி இருக்கின்றது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய நேரமாக இது இருக்கின்றது. குறிப்பாக டொனால்ட் ட்ரம்பின் காசா மோதலை முடிவுக்கு கொண்டு வரும் திட்டம் குறித்து வெள்ளை மாளிகை இன்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் காசாவை பயங்கரவாதமற்ற பகுதியாக மாற்றுதல், காசா பயங்கரவாதத்தில் இருந்து விடுபட்டு அண்டை நாடுகளுக்கு அச்சுறுத்தலாக இல்லாத ஒரு பகுதியாக மாற்றப்படும், இதன் மூலம் காசாவின் மக்கள் பயனடையும் வகையில் மறுகட்டமைப்பு நடைபெறும், அவர்கள் ஏற்கனவே பல துன்பங்களை அனுபவித்திருக்கின்றார்கள். அண்டை நாடுகளுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதே இங்கு இஸ்ரேல் தான். இஸ்ரேலினால் தான் பிராந்தியம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு அச்சுறுத்தல். ஆனால் காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸினால் அச்சுறுத்தல் இருக்கின்றது. ஹமாஸ் அற்ற ஒரு காசாவை உருவாக்கப் போகின்றோம் என்பதை அவர்கள் மறைமுகமாக பயங்கரவாதமற்ற பகுதியாக மாற்றப் போகின்றோம், அண்டை நாடுகளுக்கு அச்சுறுத்தல் இல்லாத ஒரு பகுதியாக மாற்றப் போகின்றோம் என்பதை முதல் சரத்தாக அவர்கள் வைத்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
இரண்டாவது விடயம் போர் நிறுத்தம் மற்றும் பரிமாற்ற நடவடிக்கைகள். இரு தரப்பினரும் ஒப்பந்தத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டால் உடனடியாக போர் நிறுத்தப்படும். இஸ்ரேலிய படைகள் பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவதற்கு தயாராக ஒப்புக்கொள்ளப்பட்ட எல்லைக்கு பின்வாங்குவார்கள். இந்த காலகட்டத்தில் வான்வெளி மற்றும் பீரங்கி தாக்குதல்கள் உள்ளிட்ட அனைத்து இராணுவ நடவடிக்கைகளும் நிறுத்தப்படும். மேலும் போர் முனைகள் முடக்கப்படும் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து முக்கியமாக இந்த பணைய கைதிகள் விடுதலை தொடர்பாக சொல்லப்பட்ட விடயம், இஸ்ரேல் இந்த ஒப்பந்தத்தை பகிரங்கமாக ஏற்றுக்கொண்டு 72 மணி நேரத்திற்குள் உயிருடன் இருக்கும் மற்றும் இறந்த பணைய கைதிகள் அனைவரும் விடுவிக்கப்படுவார்கள். பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டவுடன் இஸ்ரேல் 280 ஆயுள் தண்டனை பெற்ற பாலஸ்தீன கைதிகளையும் அக்டோபர் 7, 2023க்கு பின்னர் தடுத்து வைக்கப்பட்ட 1700 காசாவைச் சேர்ந்த பாலஸ்தீனர்களையும், குறிப்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகளையும், பெண்கள் குழந்தைகளை கூட ஆக்கிரமிப்பு தடுத்து வைத்திருக்கின்றார்கள் என்பதை இதுவரை யாரும் பேசவில்லை. இஸ்ரேலிய கைதிகள் குறித்து பேசுகின்றார்கள். இந்த ஒப்பந்தத்தில் தான் அந்த விடயங்கள் தெரிய வருகின்றது. நூற்றுக்கணக்கான குழந்தைகள், பெண்கள் உட்பட 1700 காசாவை சேர்ந்த பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் விடுவிக்கும். ஒவ்வொரு இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உடலுக்கு பதிலாக 15 காசாவைச் சேர்ந்தவர்களின் உடல்கள் விடுவிக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த சரத்திலும் ஒரு சிக்கல் இருக்கின்றது. 72 மணி நேரத்திற்குள் ஹமாஸ் முழுமையாக அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதற்கு பதிலாக இஸ்ரேலிய இராணுவம் காசாவிலிருந்து முழுமையாக வெளியேறுமா என்று சொன்னால் அதில் அதற்கு முழுமையான உறுதிப்பாடு அளிக்கவில்லை. இது ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது. 3 கட்டங்களாக இராணுவத்தின் வெளியேற்றம் இருக்கும் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த 3 கட்டங்களில் முதல் கட்டம் பணைய கைதிகள் ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக சிறிதளவில் இராணுவம் வெளியேறும். இரண்டாவது கட்டம் பணைய கைதிகள் விடுதலை செய்தபின் இரண்டாம் கட்ட வெளியேற்றம் இடம்பெறும். பின்னர் காசாவில் ஒரு தற்காலிக ஒரு இடைக்கால அரசு போன்ற ஒரு அரசை அமைப்பது. இதில் அரபு படைகளும் கண்காணிப்பில் ஈடுபடுவார்கள் என்ற செய்தி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அரபு படைகளை ஸ்தாபிப்பதற்காக அமெரிக்காவினுடைய நட்பு நாடுகளாக இருக்கக்கூடிய பல அரபுலக நாடுகள் தங்கள் இராணுவத்தினரை காசாவுக்கு அனுப்புவார்கள் என்ற செய்தி கூறப்படுகின்றது. ட்ரம்புக்கு நெருக்கமான டோனி பிளேயர் அவர்கள், பிரிட்டனினுடைய முன்னாள் பிரதமர், இந்த இடைக்கால ஆட்சிக்கு தலைவராக பங்கு வகிப்பார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே ஹமாஸ் இயக்கத்தினர் இல்லாத ஒரு காசாவை இந்த அரபிக்களின் துணையுடன் உருவாக்க வேண்டும் என்ற ட்ரம்ப் நெதன்யாகுவின் சதித்திட்டம்தான் இது என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இந்த திட்டத்தை வரவேற்றிருக்கும் அரபுலக நாடுகளினுடைய உள் மன நிலைப்பாட்டை நாங்கள் பார்க்கலாம். ஹமாஸை எப்படியாவது காசாவிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதில் மறைமுகமாக இவர்களும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு துணை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதைத்தான் இவர்களுடைய வரவேற்பு, அதிலும் கூட்டு வரவேற்பு. சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸு, கத்தார், துருக்கி, இந்தோனேசியா, பல்வேறுபட்ட பஹ்ரைன் போன்ற நாடுகள் கூட்டாக இதை வரவேற்றிருப்பது ஹமாஸ் வெளியேற்றப்பட வேண்டும் என்பதில் இவர்கள் இவ்வளவு தீவிரமாக இருக்கின்றார்கள் இஸ்ரேலை விட என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஒரு முக்கியமான ஒரு விடயம், இதை ஹமாஸ் ஏற்றுக்கொள்வார்களா என்பது மிகப்பெரிய சந்தேகத்தை தான் ஏற்படுத்தி இருக்கின்றது. ஹமாஸ் உறுப்பினர்களுக்கு பொது மன்னிப்பு. பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டவுடன் அமைதியான சகவாழ்வுக்கு உறுதியளித்து ஆயுதங்களை கைவிடும் ஹமாஸ் உறுப்பினர்களுக்கு மன்னிப்பு வழங்கப்படும். காசாவை விட்டு வெளியேற விரும்பும் ஹமாஸ் உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பான பயண வசதி வழங்கப்படுவதுடன் அவர்கள் விரும்பிய நாடுகளுக்கு வெளியேற முடியும் என்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கின்றது. இதேறக்குறைய ஹமாஸை முற்றாக காசாவிலிருந்து துடைத்தளிப்பதும் ஹமாஸை ஆயுதங்களற்ற ஒரு நிராயுத பாணிகளாக மாற்றுவதும் இதில் ஒரு மிகப்பெரிய நோக்கமாக காணப்படுகின்றது. ஏனெனில் பாலஸ்தீனர்களுக்கு முழுமையான சுதந்திரம் கிடைக்கும் வரை எங்கள் ஆயுதங்களை கீழே போடப்போவதில்லை என ஹமாஸ் தொடர்ச்சியாக தெரிவித்து வரும் சூழ்நிலையில் அரபிக்களின் துணையுடனும் சர்வதேச நாடுகளின் துணையுடனும் ஒரு ஹமாஸை நிராயுத பாணியாக்கக்கூடிய திட்டம் அங்கு மிக முக்கியமான ஒரு திட்டமாக இருக்கின்றது. இதை ஹமாஸ் எந்தளவு தூரம் ஏற்றுக்கொள்வார்கள் என்று தெரியாத சூழ்நிலையில் அரபுலக நாடுகள் இந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டிருப்பதுடன் ஹமாஸ் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்து வருகின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக ஹமாஸ் இயக்கத்தினர் இல்லாத, அதிலும் ஆரம்பத்தில் பாலஸ்தீன அதிகார சபை கூட இல்லாத ஒரு டொனி பிளேயர் தலைமையிலான ஒரு தொழில்நுட்ப அரசு என்ற சொற்பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது நிச்சயமாக இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு ஆதரவான அரபு படைகளின் பாதுகாப்புடன் கூடிய ஒரு இடைக்கால நிர்வாகத்திற்குள் காசா குடிமக்களை வைத்திருப்பதன் ஊடாக பாலஸ்தீன தனிநாட்டு கோரிக்கையை நீர்த்து போக செய்வதும் இதில் முக்கியமான ஒரு கபட திட்டம் இருக்கின்றது. ஏனெனில் 150க்கு மேற்பட்ட நாடுகள் ஐநாவில் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்திருக்கும் சூழ்நிலையில் சுயாதீனமான சுதந்திரமற்ற இறையாண்மை மிக்க பாலஸ்தீன தேசம் காசா மேற்கு கரையை உள்ளடக்கி அமைக்கப்பட வேண்டும் என்று இன்று அரபுலக நாடுகளில் பேசுகின்றார்களோ இல்லையோ, அத்தனை ஐரோப்பிய நாடுகளிலும் பேச ஆரம்பித்து விட்டார்கள். மக்கள் மிகப்பெரிய போராட்டங்கள், பாலஸ்தீனத்தை தனி நாடாக அமைத்து விடுங்கள், அவர்கள் தனி மனிதர்களாக இஸ்ரேலினுடைய துன்பங்களிலிருந்து விடுதலை அடையட்டும், இஸ்ரேல் நடத்தும் அட்டூழியங்களிலிருந்து அவர்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்க வேண்டும் என்று இன்று அரேபியர்கள் போராடுகின்றார்களோ, முஸ்லிம் மக்கள் போராடுகின்றார்களோ, இஸ்லாமிய கூட்டமைப்பு போராடுகின்றதோ இல்லையோ, ஐரோப்பிய நாடுகளில் இருக்கக்கூடிய மக்கள் ஆயிரக்கணக்கில் ஸ்பெயினில், இத்தாலியில், கிரேக்கத்தில், ஜெர்மனியில், அமெரிக்காவில், பிரிட்டனில் இன்று வீதிக்கிறங்கி பிரீ பாலஸ்தீன், பாலஸ்தீன தாயகத்தை அமைத்துக் கொடுங்கள் என்று போராடுகின்ற சூழ்நிலையில் அந்த மக்களின் போராட்டத்தை மழுங்கடிக்க செய்வதற்கு அல்லது ஒரு மடைமாற்றம், திசை திருப்பும் நோக்கமாக இந்த திட்டம் இருக்கலாம் என்பதும் ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து முக்கியமான ஒரு விடயம், ஹமாஸ் முற்றாக ஆயுதங்கள் கையளித்துவிட்டு, ஆயுதங்களை கைவிட்டுவிட்டு அல்லது வெளியேறிவிட்டால் காசாவை முற்றாக புனரமைப்பது தொடர்பான நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்படும். இதற்கான நிதியுதவிகளை அளிப்பதற்கும் ஒரு குழு அமைக்கப்படும். காசா முழுமையாக புனரமைப்பு செய்யப்படும் என்ற ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒரே ஒரு விடயம் மட்டும் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக அங்கே இருக்கின்றது. இந்த 20 விடயங்களில் காசா மேற்கு கரை பிரிக்கப்படாது, மேற்கு கரை இஸ்ரேலுடன் இணைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் இஸ்ரேல் காசாவை ஆக்கிரமிக்க மாட்டாது என்ற செய்தியும் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. காசா குடிமக்கள் காசாவை விட்டு வெளியேற வேண்டிய அவசியம் கிடையாது, அவர்கள் கட்டாயப்படுத்தப்பட மாட்டார்கள். முன்பு காசா குடிமக்களை முற்றாக வெளியேற்றிவிட்டு அதில் ரியல் எஸ்டேட் அமைக்கும் திட்டங்கள் பேசப்பட்டாலும் அதில் பின்வாங்கி இருக்கின்றார் ட்ரம்ப். எனவே இந்த 20 திட்டங்களில் 1-2 திட்டங்கள் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக இருந்தாலும் 17 திட்டங்கள் சரத்துக்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த திட்டத்தை அரபுலக நாடுகள் உடனடியாக எவ்வாறு ஏற்றுக்கொண்டார்கள் என்பதும் ஒரு மிகப்பெரிய சந்தேகம். அதில் ட்ரம்ப் மிகப்பெரிய சித்து விளையாட்டுகள் எல்லாம் செய்திருக்கின்றார். நெதன்யாகு நியூயார்க் நகரத்திலிருந்து வாஷிங்டன் டிசிக்கு செல்கின்றார் ட்ரம்பை சந்திப்பதற்கு. அங்கு இஸ்ரேலினுடைய நெதன்யாகு அவருடைய பேச்சுவார்த்தை குழுவும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பினுடைய பேச்சுவார்த்தை குழு, மேக்கோ ரூபியோ, வெளியுறவுத்துறை செயலாளர்கள், பாதுகாப்பு செயலாளர்கள், அவர்களுடைய முக்கியஸ்தர்கள் அடங்கிய குழு இருக்கும் பொழுது கத்தார் பிரதமர் அமீர் அல்தானிக்கு ட்ரம்ப் தொலைபேசியில் அழைத்து நெதன்யாகுவை பேச வைக்கின்றார். அதில் நெதன்யாகு கத்தார் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதலை நாங்கள் மன்னிப்பு கோருகின்றோம், இனிமேல் கத்தார் மீது எந்த ஒரு தாக்குதல் முயற்சியும் மேற்கொள்ளவே மாட்டோம் என்றும் ட்ரம்ப் முன்பாகவே தொலைபேசியில் உறுதியளிக்கின்றார். பின்னர் அமீரும் அவருடன் பேசுகின்றார். கத்தாரில் இறந்த ஒரு இராணுவ வீரர் இறந்து விட்டார், அங்கும் பலர் காயப்படுத்தப்பட்டு விட்டார்கள். ஒரே மன்னிப்பில் நெதன்யாகு சொன்னதும் கத்தாரும் சமாதானமாகிவிட்டார்கள். அமெரிக்கா கூறுகின்றார்கள் கத்தார் இஸ்ரேல் இணைந்து செயற்பட வேண்டும். எவ்வளவு தாக்குதலை நடத்திவிட்டும் எத்தனை பேரை கொன்று குவித்து விட்டும் எல்லா அட்டூழியங்களையும் செய்துவிட்டு என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று தொலைபேசியில் ஒரு சாரி சொல்லிவிட்டால் சரி, எல்லாம் முடிந்து விட்டது. இது எவ்வளவு பெரிய ஒரு கேலிக்கூத்தான விடயமாக இருக்கின்றது. காசாவில் மக்கள் கொடூரமாக கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினமும் இந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கூட காசாவில் 20 அம்ச திட்டங்கள் அடங்கிய போர் நிறுத்தத்தை ஹமாஸ் பரிசீலித்துக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் கூட கடந்த 3 மணி நேரங்களில், 24 மணி நேரம் கிடையாது, இன்று காலையிலிருந்து இந்த 4 மணி நேரத்திற்குள் மட்டும் 49 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் உணவுக்காக சென்ற 6 பேர் உள்ளடங்களாக 49 பேர் கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
காசாவில் இவ்வளவு கொலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, பேச்சுவார்த்தை நேரத்திலும் படுகொலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் கத்தார் ஊடகங்களும் இங்கிருக்கும் ஊடகங்களும் நெதன்யாகு கத்தாரிடம் மன்னிப்பு கோரிவிட்டார், கத்தாருக்கு நெதன்யாகு பயந்து விட்டார், அப்படி இப்படி என்று வீணான பிரதாபங்களை அல்லது பேச்சுக்களை பேசி வருகின்றார்கள். காசா மக்களினுடைய நிலை குறித்தோ அல்லது அவர்களுக்கு உடனடியான போர் நிறுத்தம் கொண்டு வருவதோ அல்லது அவர்களுக்கு உடனடியான மனிதநேய பணிகளை அறிவிப்பதென்பதற்கு அப்பால் தங்களுடைய திட்டம் குறித்து ட்ரம்பும் நெதன்யாகுவும் சிலாகித்துக் கொண்டிருக்க, கத்தார் மன்னர் தரப்பும் கத்தார் அரசு தரப்பும் கூட நெதன்யாகு மன்னிப்பு கேட்ட செய்தியை பெரிதாக கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இப்போது கத்தாரிடம் சாரி சொல்லி மன்னிப்பை கேட்க வைத்து கத்தாரையும் இஸ்ரேலையும் நெருக்கமாக்குவதில் ட்ரம்ப் வெற்றி பெற்றிருக்கின்றார். அது மட்டுமல்ல, ஹமாஸுக்கு எதிராக அரபுலக படைகளை நிறுத்துவதனூடாக அரபுலக நாடுகளுக்குள்ளேயே ஒரு மோதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நடவடிக்கையும் கச்சிதமாக அவர்கள் செய்திருக்கின்றார்கள். ஏனெனில் ஹமாஸ் ஒருவேளை முழுமையாக ஆயுதங்களை கைவிட்டு வெளியேற மறுத்துவிட்டால் அங்கு அரபு படைகள் பாதுகாப்புக்கு நிறுத்தப்படும் என்பதால் ஹமாஸ் இயக்கம், இஸ்லாமிய ஜிகாத் இயக்கம், முஜாஹிதீன்களும் அரபு இராணுவத்தினரும் நேரடியாக ஒரு மோதும் சூழ்நிலை திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த அரபுலகல் நாடுகள் முட்டாள்தனமாக இந்த 20 சரத்துக்களையும் சரியான ஒரு புரிதலுடன் சரியான முறையில் நிர்வகிக்க மறந்தால் அல்லது புரிந்து கொள்ளாவிட்டால் இறுதியில் பாலஸ்தீன போராளிகளுக்கும் அரபு நாட்டு இராணுவத்திற்கும் இடையில் மோதல் ஏற்படும். அங்கு அமெரிக்கா, இஸ்ரேல் தங்கள் இராணுவமோ செலவோ இல்லாமல் இரண்டு தரப்புக்குள்ளுமே ஒரு மோதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நடவடிக்கையும் அவர்கள் வெற்றிகரமாக செய்திருக்கின்றார்கள் என்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எது எவ்வாறு இருப்பினும் இந்த போர் நிறுத்தத்தில் சரியான திருத்தங்கள் செய்யப்பட்டு அது நடைமுறைக்கு வந்தால் நிச்சயமாக அங்கு வெற்றி தோல்வி என்பதற்கப்பால் மிகப்பெரிய மரணத்தையும் படுகொலைகளையும் துயரத்தையும் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய வலி மிகுந்த நாட்களை கடந்து கொண்டிருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களினுடைய வாழ்வில் ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்க வேண்டும், அமைதி நிலவ வேண்டும், மரணங்கள் இல்லாமல் செல்ல வேண்டும் என்பதுதான் எங்கள் அனைவருடைய நோக்கமாகவும் இருக்கின்றது. இதை எவ்வாறு ஹமாஸ் ஏற்றுக்கொள்ளப் போகின்றார்கள், எவ்வாறு ஒப்பந்தம் அமுல்படுத்தப்பட போகின்றது, இஸ்ரேல் இதன் பின்னர் எவ்வாறான நரித்தனமான வேலைகளை செய்யப் போகின்றார்கள் என்பதெல்லாம் அடுத்த கேள்வி. ஆனால் இந்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் என்ன என்பது குறித்து இன்று அல்லது நாளை தெரிந்துவிடும். அடுத்து ஏடன் வளைகுடாவில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த டச்சு நாட்டினுடைய கப்பல் ஒன்றை ஹவுதி படைகள் தாக்கி அழித்திருக்கின்றார்கள். குறிப்பாக செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடாவில் இஸ்ரேலிய கப்பல்களுக்கு எதிராக ஹவுதிகள் தாக்குதலை ஆரம்பித்த போது ஹவுதி படைகளின் தாக்குதலை கட்டுப்படுத்த அல்லது இஸ்ரேலை கப்பலில் தாக்குதலிலிருந்து தடுப்பதற்காக அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் அமைந்த ஒரு ஐரோப்பிய ஒன்றிய கடற்படை கூட்டணி அமைக்கப்பட்டது.
இந்த கூட்டணியில் டச்சு நாட்டினுடைய கப்பல் ஒன்று குறிப்பாக டச்சு கொடியுடன் சென்று கொண்டிருந்த போது செங்கடலில் கவுதிகளினால் தாக்கப்பட்டிருக்கின்றது. ஆல்பைட்ஸ் ஹெலிகாப்டர் மூலம் அதன் 19 பணியாளர்கள் அவசரமாக மீட்கப்பட்ட சூழ்நிலையில் அந்த கப்பல் முற்றாக தீப்பிடித்து மூழ்கிக் கொண்டிருப்பதாக ஏடன் வளைகுடாவிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தற்போது உறுதிப்படுத்தி இருக்கின்றன. இந்த தாக்குதல் சம்பவம் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளில் கவுதி படைகள் இன்னும் தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றது. இஸ்ரேலுக்கு எதிராக, மன்னிக்க வேண்டும், இஸ்ரேலுக்கு ஆதரவாக கவுதிகளுக்கு எதிராக வந்த கப்பலே மூழ்கடிக்கப்பட்டுள்ளமையும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அடுத்து காசாவுக்கு மனிதாபிமான உதவிகளை எடுத்துச் செல்லும் குளோபல் சுமித் பிளேட்லாவை பாதுகாக்க துருக்கி தன்னுடைய கடற்படை போர்க்கப்பலை அனுப்பியிருக்கின்றார்கள் என்ற செய்தி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே அந்த கப்பல் குறித்து நிறைய அதிகமாக பேசிவிட்டோம். மனிதநேய பொருட்களை ஏற்றிக்கொண்டு காசா மக்களின் துயரை துடைப்பதற்காக செல்லும் அந்த கப்பலுக்கு பாதுகாப்பாக ஸ்பெயின், இத்தாலி, கிரேக்கம் போன்ற நாடுகள் தங்கள் போர்க்கப்பலை அனுப்பியிருந்தார்கள். தற்பொழுது இன்னும் 2-3 தினங்களில் கப்பல் காசாவை அடையலாம் என்று எதிர்பார்க்கும் சூழ்நிலையில் துருக்கியினுடைய கடற்படை கப்பலும் அதற்கு பாதுகாப்புக்கு செல்வது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதேபோல துருக்கியினுடைய ட்ரோன்கள் அங்கு கண்காணிப்பு நடவடிக்கையில் கப்பலுக்கு பாதுகாப்பாக இருக்கின்றது என்பதையும் கப்பலில் இருக்கக்கூடிய கிரேட்டா துன்பர்க் தலைமையிலான மனிதநேய படை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். துருக்கி செய்திருக்கக்கூடிய ஒரு உருப்படியான காரியமாக இதை சொல்லலாம். ஏனெனில் மைக்கை பிடித்தால் தன்னை விட யாரும் பேச மாட்டார்கள் என்பதைப் போல வெறும் வாய்ச்சவடால் விடக்கூடிய எர்டோகன் முதல் முறையாக ஒரு உருப்படியான விடயத்தை செய்திருக்கின்றார். இஸ்ரேலிய தாக்குதல்களில் இருந்து அந்த கப்பலை பாதுகாப்பதற்காக ஸ்பெயின், இத்தாலி தங்கள் போர்க்கப்பல்களை அனுப்பிய நிலையில் தற்பொழுது முதல் அரபு நாடாக, இஸ்லாமிய நாடாக துருக்கியும் தங்களுடைய கப்பலை அனுப்பியிருக்கின்றார்கள் என்பது நிச்சயமாக பாராட்டுக்குரியது. வார்த்தைகளுக்கு அப்பால் செயற்பாடுகள் முக்கியமானது. இந்த துருக்கி கப்பலும் தற்போது அந்த கப்பல் தொடரினுடன் பயணித்துக் கொண்டிருக்கின்றது என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவின் மிஷிகன் மாகாணத்தில் உள்ள தேவாலயத்தில் நூற்றுக்கணக்கானவர்கள் பிரார்த்தனை நடத்தி கொண்டிருந்த போது நடத்தப்பட்ட மிக கடுமையான துப்பாக்கிச் சூட்டில் 5 பேர் உயிரிழந்திருந்தார்கள். தற்போது காயமடைந்த ஒரு நபரும் உயிரிழந்து விட்டதாக அமெரிக்க செய்திகள் தெரிவிக்கும் சூழலில் 6 பேர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தேவாலயம் தீ வைத்து கொளுத்தப்பட்ட சூழ்நிலையில் இதுபோன்ற சம்பவங்கள் மேலும் பல பகுதிகளில் இடம்பெறலாம் என்ற எச்சரிக்கைகளையும் உள்ளூர் போலீசார் விடுத்திருக்கின்றார்கள். ஏனெனில் இது ஒரு தனிநபர் தாக்குதல் கிடையாது, இது ஒரு கும்பலாக செய்யப்படலாம் என்ற அச்சம் காரணமாக அமெரிக்காவின் தேவாலயங்கள் மற்றும் மத வழிபாட்டு தலங்களுக்கு பாதுகாப்பை பலப்படுத்துமாறும் வெடிகுண்டு பரிசோதனைகளை மேற்கொள்ளுமாறும் செய்திகள் வெளியிட்டிருப்பது பல்வேறுபட்ட பிரதேசங்களில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.